மொழியை ஆள்வோம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 1. படித்து சுவைக்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகாதமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி 404. இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்கள் அமையுங்கள். நூல், மாலை, ஆறு, படி. நூல். 1. ஆடை தைக்க உதவுவது நூல். 2. திருக்குறள் அறநூல். இரண்டாவதாக மாலை. 1. நான் மாலை நேரம் உடற்பயிற்சி செய்வேன். இறைவனுக்கு மாலை சூட்டினர். ஆறு. திருச்சியில் காவிரி ஆறு பாய்கிறது. வாரத்தில் 6 நாள்கள் எங்கள் நிறுவனம் இயங்கும். படி. திருக்குறளை நன்றாக படி. ஒவ்வொரு வீட்டிற்கும் வாசல் படி உண்டு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தலைவர்களின் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? குழந்தைகள் நாள், மாணவர் நாள், ஆசிரியர் நாள், தேசிய இளைஞர் நாள், கல்வி வளர்ச்சி நாள். காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் நாள். அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் நாள். விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் நாள். இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை அடிக்கோடிட்டு காட்டுக. கங்கை, பக்கம், வண்டு, மண்டபம், மங்கை, வெந்தயம், தந்தம், பஞ்சு, பச்சை, தக்காளி, மஞ்சள், கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய். விடை: கங்கை, வண்டு, மண்டபம், மங்கை, வெந்தயம், தந்தம், பஞ்சு, மஞ்சள், கம்பளம், குன்று, செங்கடல், தேங்காய். கீழ்காணும் சொற்களுள் இன எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள். சங்கு, நுங்கு, பிஞ்சு, வஞ்சம், பண்டம், சுண்டல், வண்டி, பந்தயம், பந்து, கற்கண்டு, தென்றல், நன்று. விடை: சங்கு, நுங்கு, பிஞ்சு, வஞ்சம், சுண்டல், வண்டி, பந்தயம், பந்து, தென்றல், நன்று. முறை மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி சொற்றொடரை நிறைவு செய்க. முளையிலே விளையும் தெரியும் பயிர். விடை: விளையும் பயிர் முளையிலே தெரியும். 2. ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை. விடை: கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இயல் 2. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில். 2. மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன். 3. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். 4. மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில்.
விடை 3. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இயல் 3. சொற்றொடர் பயிற்சி. அந்த, இந்த என்னும் சுட்டுச் சொற்களை அமைத்து தொடர்கள் எழுதுக. விடை 1. யார் அந்த குழந்தை? 2. இந்த பேனா யாருடையது? 2. எங்கே, ஏன், யார் ஆகிய வினா சொற்களை அமைத்து தொடர்கள் எழுதுக. விடை நேற்று நீ எங்கே சென்றாய்? 2. நேற்று நீ ஏன் உறங்கவில்லை? 3. விழாவிற்கு பெயர் கொடுத்தவர்கள் யார்? பின்வரும் நவமணிகளை அகர வரிசைப்படுத்தி எழுதுக. நீலம், கோமேதகம், மாணிக்கம், வைரம், பவளம், வைடூரியம், முத்து, புஷ்பராகம், மரகதம். விடை கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம். நானிலம் படைத்தவன் பாடலை எழுதியவர் முடியரசன். சுட்டிக்காட்ட பயன்படுவது சுட்டு எழுத்து. அரேபியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது குதிரை. ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை பெறும் முறை பண்டமாற்று. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. தோட்டத்தை சுற்றி வேலி அமைக்க வேண்டும். மீனவருக்கு மேகம் குடை போன்றது. உடலுக்கு போர்வையாக அமைவது பனிமூட்டம்.